சதீஷ்குமார் ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியை சார்ந்தவர். இவர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு காலில் தழும்புடன் அரக்கோணத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவரை அனுமதிக்க வந்த இவரது மனைவி மாற்றுத்திறனாளி ஆவார். ஆகவே இவரை மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதித்த பிறகு அவர் சென்று விட்டதாக கூறினார். பிறகு இவருடன் யாரும் இல்லாததால் மருத்துவ நிர்வாகம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று உனக்கு சிகிச்சை அளிக்கப்படாது என்று கூறி அழுகிய காலோடு இருந்த சதீஷ்குமாரை மருத்துவர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்து பாதுகாவலரை கொண்டு மருத்துவமனை முன்புள்ள மதில் சுவர் அருகில் கீழே படுக்க வைத்து சென்றுள்ளனர். சதீஷ்குமார் இவர் பி ஏ பட்டதாரியும் ஆவார். இவருக்கு நடக்க முடியாத சூழ்நிலையை சாலை அருகே ஓரத்தில் கீழே படுக்க வைத்து சென்றதால் அங்கு அவருக்கு ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் பொதுமக்கள் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்து பொதுமக்களும் ஆட்டோ டிரைவர்களும் மருத்துவமனை நிர்வாகத்திடம் இதை பற்றி கூறியும் கண்டு கொள்ளாதது அங்குள்ள மக்களுக்கிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பேரு?
நான் சதீஷ்குமார்,
எந்த ஊருங்க?
பானாவரம் சார்.
பானாவரம் இங்க எப்படி வந்தீங்க?
சார் பானாவரத்துலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் சார்.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு?
அரக்கோணம் வந்தேன்.
ம்
அங்கே அப்படியே ஸ்டாப் ஆகிட்டேன்.
ம்
கால் ரொம்ப வீங்கி போய் அப்புறம் என் தங்கச்சி வந்தா.
உங்களுக்கு என்ன ஃபால்ட்டுன்னு வந்தீங்க?
இந்த காலு ஏற்கனவே சுகர் அதிகமாகிடுது.
ம்
அதனால் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ஆகி போச்சு. அப்புறமா சின்ன மேஜர் ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ பண்ணி சீவெல்லாம் எடுத்துட்டாங்க, சீவெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம்
ம்
மேஜர் ஆப்ரேஷன் பண்ணாங்க. சரி கால் வெட்டி எடுத்துனாங்க.
ம்
கொஞ்சம் டைம் கேட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் விட்டு எடுத்து ஆறு பேர் எடுத்து எடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட வரல சார்.
எங்க எடுத்து விட்டாங்க?
இங்கே எடுத்த ஹாஸ்பிட்டலில்.
யாரு உங்க சொந்தக்காரா?
ஆமாம், என் தங்கச்சி, என் தம்பி எல்லாம். அவன் ஃபோன் நம்பர் கால் படிங்க, டபுள் நைன்.
சரி இரு இரு, அது சொல்லுவீங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருந்தீங்க, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க சார்.
யார் அனுப்பிச்சு விட்டது?
அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை இல்லை, முடிஞ்சு போச்சுல, அதை கிளம்பு கிளம்பு.
ம் சரி, இப்போ நீங்களே நடந்து வந்தீங்களா, யாராவது விட்டாங்களா?
அந்த ட்ராலியில் கொண்டு வந்தாங்க சார்.
ஆ,
ட்ராலியில் கொண்டு வந்து இங்கே மூட்டி விட்டு போயிட்டு வராங்க சார்.
இங்க இறங்கி விட்டு போயிட்டாங்க.
ம்,
இப்போ உங்களுக்கு சாப்பாடு ஒன்றும் இல்லை. ஆ,
தண்ணி தான்.
தண்ணி மட்டும் தான் குடிக்கிறீங்க.
ம்,
ஆ, நீங்க வந்து எத்தனை நாள் ஆகுது?
இங்கே வந்து இருபது நாள் இருக்கும்,
இங்க ஹாஸ்பிட்டல் திருவள்ளூர் ஜிஹெச் வந்து எத்தனை நாள் ஆகுது?
Twenty days.
Twenty days. இங்க வெளியே உங்களை எத்தனை போட்டு எத்தனை நாள் ஆகுது?
முதல் நாள் முதல் முதல் வாட்டி பத்து வாட்டி.
இல்லையா, வெளியே எத்தனை போட்டு எத்தனை நாள் ஆகுது இங்க?
அதாவது இப்போ போட்டது வந்து ஒரு ஒன் வீக்கு, ஒரு வாரம் சார்.
ஆ, ஒரு வாரம் ஆகுது.
ஆமாம் சார்.
ம்.
சரி சரி சரி. இது
வீட்டிலே ஹேண்டிகேப் சார்.
ஆ
வீட்டில் கால் ஊனம் சார்.
ஆ உங்க சொந்த ஊர் பானாவரமா?
ஆமாம் சார். ஆ பானாவரம் சார், இந்த மெட்ராஸு.
ம்.
நான் கல மாமியார் வீடு இது.
எது எது மாமியார் ஊரு?
இது இப்போ பானாவரத்தில் இருக்குது. நானும் என் பொண்டாட்டி தனியாக இருக்கோம்.
உங்க ஒய்ஃபு எந்த ஊர்ல இருக்கிறாங்க இப்போ?
இப்போ வடலவாடி கிராமம்,
ஆ
ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட், அந்த வழி சார்.
ஆ. உங்க ஒய்ஃபுக்கு தெரியுமா நீங்க இங்க இருந்து?
சார் ஃபோன் பண்ண அது அழுகுது சார், என்னால் முடியாதுன்னு.
ஆ
என்னால் பார்க்க முடியாது,
ஆ.
வருமானம் இல்லை எனக்கு.
ம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.